நவராத்திரின்னு சொன்னாலே கலர் கலராக பட்டு பாவாடை சட்டை போட்ட குழந்தைங்களும் ஒவ்வொரு நாளும் விதவிதமாக கொடுக்கக்கூடிய பிரசாதமும் தாங்க ஞாபகம் வரும். அதை விட இதில் என்ன ஸ்பெஷல், வீட்டில் இருக்க பாட்டிலேருந்து குட்டீஸ் வரைக்கும் ஆர்வமாக கொலு வைக்கிறது தான். அந்த கொலு படிக்கட்டில் ஒன்று ஒன்றுத்துலையும் ஒவ்வொரு விதமான அழகழகான கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. சிவனுக்கு எப்படி சிவராத்திரியும் அம்பிகைக்கு நவராத்திரி, இந்த 9 நாட்களும் கலைமகள், மலைமகள், அலைமகள் இவங்க 3 பேரையும் வழிபடுறது தான் இந்த நவராத்திரி. இதை தாண்டி நவராத்திரினாலே நிறைய ஸ்பெஷாலிட்டிஸ் இருக்குங்க. இன்னைக்கு நாம வடபழனி முருகன் கோவிலில் இருக்க கொலுவை தான் பார்க்க வந்திருக்கோம். வாங்க போய் பார்க்கலாம். சென்னையில் இருக்கக்கூடிய முக்கியமான திருக்கோயில்களில் ஒன்று தான் வடபழனி முருகன் கோயில். பழனி மலையேறி முருகனை பார்க்க முடியாத பல பக்தர்கள் வடபழனி வர்றது வழக்கமாக வச்சுருப்பாங்க. அந்த வகையில் இந்த நவராத்திரியை முன்னிட்டு 3ஆம் தேதியிலேருந்து தொடர்ந்து 9 நாட்கள் கொலு உற்சவம் நடக்குது. இந்த கொலுக்கு சக்தி கொலு திருவிழா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. அது என்ன சக்தி கொலுன்னு கேட்குறீங்களா? பக்தர்கள் கிட்டேருந்து கொலு பொம்மைகள் வாங்கி அதை இங்கே காட்சிப்படுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்ட பொம்மைகள் இங்கே இருக்குங்க. எல்லாமே மூலவர் சன்னதியில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி 9 மூலவர் பொம்மைகள் இங்கே வச்சிருக்காங்க. அதில் ரொம்ப சிறப்பாக அயோத்தி ராமரோட மூலவர் சிலையும், மதுரை மீனாட்சி அம்மனோட மூலவர் சிலையும், காஞ்சிபுரத்து பெருமாள் மூலவர் சிலையும் இங்கே வச்சிருக்காங்க. நவராத்திரி ஸ்பெஷல்னாலே இந்த கொலு பொம்மை அடுக்கிறது தாங்க. 3 படியிலேருந்து ஆரம்பிச்சு 5 படி, 7 படி, 9 படி, 11, 13 படி வரைக்கும் நிறைய பேர் அடுக்குவாங்க. இதில் ஒவ்வொரு படிகள்லையும் ஒவ்வொரு கதைகளை உருவாக்குவாங்க. அதாவது ராமாயண கதை இருக்கும், தசவதாரம் இருக்கும், அம்மனோட பல உருவங்கள் இருக்கும், முருகரோட அறுபடை வீடு இருக்கும். இது மாதிரி படிக்கட்டுகள்ல நமக்கு விருப்பப்பட்டமான எந்த கதைகள்ல வேணாலும் வெளிப்படுத்தலாம். இந்த படிகளை அடுக்கிறதுல வீட்டில் இருக்க குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்களோட கிரியேட்டிவிட்டியும் சேர்த்து பார்த்து பார்த்து ஒவ்வொரு படியும் அலங்காரப்படுத்துவாங்க. இந்த 9 நாள்ல அந்த கொலு பொம்மையை நம்ம வழிபட்டு அதுக்காக பிரசாதம் செஞ்சு இந்த குழந்தைகளுக்கு கொடுக்கறதுமே ஒரு கோலாகலமான கொண்டாட்டமாக தாங்க இருக்கும். அதுவும் இங்கே வடபழனியில நடக்கக்கூடிய சக்தி கொலு திருவிழால வெறும் கொலு கண்காட்சி மட்டும் இல்லாம வித்யாரம்பம் நிகழ்ச்சியும் நாட்டிய சொற்பொழிவும் நடத்துறாங்க. இந்த கொலு பொம்மைகள் அதிகபட்சம் மர சிலைகளாக தாங்க இருக்கும். இந்த கொலு படிக்கட்டுகள்ல கடவுளோட சிலைகள் மட்டும் இல்லாம அன்றாட வாழ்க்கையில நடக்கக்கூடிய விஷயங்களும் பொம்மைகளா வச்சிருப்பாங்க. இந்த தேர் இழுக்கிறது, செட்டியார் சட்டச்சி பொம்மை, ஊர் திருவிழா, இந்த மாதிரி விஷயங்களையும் பொம்மையா வச்சிருப்பாங்க. இந்த கொலு பொம்மைகள்ல மரப்பாச்சி பொம்மை ரொம்ப சிறப்பான இடத்தை பிடிக்குதுங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஆண் மரப்பாச்சி பொம்மை, பெண் மரப்பாச்சி பொம்மையை வச்சு மணமகன் மணமகள் அப்படின்னு சொல்லி பொது துணியெல்லாம் வச்சு கொண்டாடுவாங்க. இந்த மரப்பாச்சி பொம்மை அதிகபட்சம் சந்தன மரத்தால் ஆன பொம்மையாக தான் இருக்கும். இந்த நவராத்திரி 9 நாட்கள்ல முதல் 3 நாட்கள் துர்கைக்காகவும், அடுத்த 3 நாட்கள் லக்ஷ்மிக்காகவும், அடுத்த 3 நாட்கள் சரஸ்வதி தேவியும் வழிபட்டு தான் கொண்டாடுறாங்க.
மேம், உங்கள் வீட்டில் இந்த மாதிரி கொலு படிக்கட்டுகள் வைக்கிற வழக்கம் இருக்கா?
இல்லை, எங்கள் வீட்டில் இல்லை. பட் நான் கல்யாணம் ஆகிட்ட பிறகு வைக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
இந்த மாதிரி கொலு படிக்கட்டு வைக்கிறதுல ஒவ்வொரு படிக்கட்டுலையும் ஒவ்வொரு கதைகள் சொல்லுவாங்களா? அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் மெமரிஸ் நீங்கள் கொலு போய் பார்த்தது?
இல்லை, நான் சிவபெருமான் பக்தர் நான். ஸோ இந்த கைலாய மலை நான் ஒரு வீட்டில் பார்த்தேன். கைலாய மலை, பர்வத மலை, ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருந்தது.
இந்த நவராத்திரினாலே கொலு தான் ஸ்பெஷல் இல்லையா? உங்கள் வீட்டில் இந்த கொலு வைக்கக்கூடிய வழக்கங்கள் இருக்கா?
இவங்க வீட்டில் வச்சுருக்காங்க, என் மாமியார் வீட்டில் ஒரு 2-3 இயர்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் வச்சதில்லை.
ஸோ நீங்கள் சின்ன வயசுல இந்த மாதிரி கொலு வீட்டிலலாம் போய் பார்த்துட்டு வரணும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் மெமரிஸ் இருக்கா பார்த்து என்ஜாய் பண்ணது?
ஸ்பெஷல் மெமரிஸ்னால் கொலு பார்த்துட்டு ஸ்வீட்ஸ் தருவாங்க, சாப்பிட்டு. சில வீட்டிலலாம் டிஃப்ரெண்ட்டான பொம்மை வச்சுருப்பாங்க. யூஸ்வலாக இருக்கிற சாமி ஃபோட்டோஸ் மட்டும் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டான இது இருக்கும், அதெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது ஸ்பெஷல் மெமரிஸ் இந்த மாதிரி கொலு போய் பார்த்தது டிஃப்ரெண்ட்டாக ஒருத்தர் தீம் வச்சு வைப்பாங்க இல்லையா? கோவில்களில், வீடுகள், நீங்கள் எதாவது பார்த்துருக்கீங்களா?
லைக் பக்கத்து வீட்டிலலாம் வைப்பாங்க. அப்போது வந்து லைக் நம்ம பொண்ணுன்றனாலே நிறைய கூப்பிடுவாங்க, வாங்க இது பண்ணுறது, கிஃப்ட்ஸ் தர்றது, பாட சொல்கிறது, அதெல்லாம் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது.
ஸோ எவ்ரி இயர் வந்து இங்கே வந்து பார்க்குறோம். எவ்ரி இயர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. நிறைய பொம்மைகள் வைக்கிறாங்க. பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இந்த படிகள்லேயே கதை சொல்லுவாங்க இல்லையா? ராமாயண கதை, தசாவதார கதை, ஒவ்வொரு படியில ஒவ்வொரு பொம்மைகளோட கதைகள். உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சமான நாள் இந்த வருஷம்?
எனக்கு அந்த ஃபஸ்ட்டு முன்னாடி வந்து அயோத்தி அந்த ராமர் சிலை இருக்குது, அது நல்லாயிருக்கு. புதுசாக வச்சுருக்காங்க, அது நல்லாயிருக்கு.
இந்த கோயில் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப மனம் சாந்தமாக இருக்குது. நிறைய சாமிலாம் பார்க்க முடியாத சாமியெல்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
மூலவர் பொம்மைகள்லாம் இங்கே, ஐ மீன் சிலைகள்லாம் இங்கே வச்சுருக்காங்க.
எல்லா இடத்துலையும் நல்லா இருக்குமா.
உங்களுக்கு பிடித்தமான சிலைனா எது சார்?
எங்களுக்கு பிடித்தமான சிலை பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் காஞ்சி பெரியவர் வச்சுருக்காங்க, அது நல்லா இருக்குது பார்க்க. அது அதிகமாக எல்லா இடத்துலையும் இருக்காது, இந்த இடத்துல வச்சுருக்காங்க.
இந்த நவராத்திரினாலே ஒவ்வொரு நாள் ஒரு ஒரு பிரசாதம் கொடுப்பாங்க இல்லையா? உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பிரசாதம்?
எனக்கு எப்போவுமே வந்து சக்கரை பொங்கல் தான் பிடிக்கும்.
பொங்கல் பிடிக்கும்.
வடபழனி கோவில் கொலுன்றது ரொம்ப ஸ்பெஷலாக ஆகிடுச்சி. இருக்க இருக்க இன்னும் அதிகமாக மக்கள் பக்தர்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் சர்வீஸ் பண்ணுறவங்களும் வந்து எங்கள் வீட்டுக்கு போகணுன்றது தோண்டாது. அந்தளவுக்கு இந்த கொலு இவங்க கூடயே நம்ம ஷேர் பண்ணிக்கிட்டு இதையே பார்த்துக்கிட்டு இப்படி இருப்போம் நாங்கள். அதெல்லாம் என்ன சொல்கிறதுனா, முருகன் நம்ம வடபழனி முருகர் கோவில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கிற ஐயா ரொம்ப சக்தி வாழ்ந்துருக்காரு. இன்னும் இருக்கிற பக்தர்கள் வராதவங்க இன்னும் வந்து இந்த கொலுவை வந்து பார்க்கணும்னு நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
இந்த அற்புதமான காட்சிகளை இதெல்லாம் பார்க்கக்குள்ள, இந்த குழுவெல்லாம் பார்க்கக்குள்ள சிறப்பாக இருக்குது.
Like it tells about our spiritual things and all the gods which we worship. So it's like a good kind of thing.
உங்களுக்கு எப்படி இருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ், அதை என்ஜாய் பண்றது?
நல்லா இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பார்க்குறது. ஏன்னா நிறைய சாமியை ஒட்டிக்க வச்சு பார்க்கும்போது நல்லா இருக்குது.
இந்த தடவை இன்னும் அழகாக வச்சுருக்காங்க. நாலா பக்கமும் எல்லா அம்மனையும், வைஷ்ணவி, வாராகி எல்லா அம்மனையும் வச்சுருக்கிறது ரொம்ப அழகாக இருக்குது.
அயோத்தி ராமர் இருக்காரு.
அயோத்தி ராமர் இருக்கார்.
ஆமா.
உலகளந்த பெருமாள் இருக்கார், மேலே ஆஞ்சநேயர்.
இருக்காரு. ஆமா. வந்து பார்த்தீங்க.
நல்லா நல்லா வச்சு.
கொலு பார்த்தீங்களா மேம், எப்படி இருந்தது?
கொலு பார்த்தோம், நல்லா இருக்குது, அழகாக இருக்குது. எல்லாம் ரொம்ப பொம்மை வித்தியாச வித்தியாசமாக வச்சுருக்காங்க, ரொம்ப அழகாக வச்சுருக்காங்க.
உங்கள் ஆமா.